வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கத்தினுள்ளே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழில் நிறைய நூல்கள், மாற்றங்கள், முடிவில்லாதது, காட்டு வாத்துக்கள், புதுமைப்பித்தன் சிறுகதைகள், தினையுணர் பருவம், திணையியல் கட்டுரைகள் என நாம் படிக்க படிக்க வியந்து சிந்திக்கக்கூடிய தத்துவங்களை
To the kind attention of all book lovers, please proceed to counter number six to buy your tickets, then proceed to enter the stall and enjoy buying your books.
நமக்கு தரக்கூடிய நூல்களெல்லாம் இந்த இடத்தில் காட்சியளிக்கின்றன. இதை படித்து பயன்பெறுவது நமக்கும் நம்மை சார்ந்தோருக்கும் நல்லது நல்லது. உயிர் சந்தையில் ஓவியங்களின் தகவல் பலகை, ரசவாதம், புதுமைப்பித்தன் சிறுகதைகள், எம் ஜி சுரேஷ் கட்டுரைகள், இலக்கியத்துக்கு ஒரு ஏக்கம் என ஏராளமான எண்ணற்ற நூல்கள். இதிலே இன்றைக்கு நான் வாங்கிய புத்தகம் பின் நவீனத்துவம் என்றால் என்ன? சென்னை புத்தக கண்காட்சியில் நான் வாங்கிய முத்தான புத்தகங்களில் இதுவும் ஒன்று.
வாசகர்களின் கவனத்திற்கு, வாசகருக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஆறு மற்றும் ஐந்தில் வழங்கப்படுகிறது.
பெரியார் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாகவும் ஆளும் வர்க்கத்துக்கு எதிராகவும் அச்சமின்றி ஒலித்த ஒரு கம்பீர குரலின் கதை.
வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கத்தினுள்ளே செல்லுமாறு
ஆர் முத்துக்குமார் அவர்கள் தந்தை பெரியாரை பற்றி எழுதியிருக்கிறார். நெல்சன் மண்டேலா, தென்னாப்பிரிக்க பெரியார். Lee Kuan you, சிங்கப்பூரின் சிற்பி.
To the kind attention of all book lovers, please proceed to counter number six and five to buy your tickets, then proceed to enter the stall and enjoy buying your books.
S L V Murthy, America உள்நாட்டுப் போர். காப்காவும் கசப்பான தேநீரும் கவிதைகள். நகரத்தின் சில வடிவங்கள், பெண்ணுக்குள் மறையும் ஆண்மை, இடலாக்குடி அசன் என்பவர் எழுதியிருக்கிறார். இரண்டாவது உலகை தேடி, ஓ ஹென்றி கதைகள், யுங்சாங் இன் காட்டு வாத்துக்கள், தமிழில் வே சுகுமார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.